ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டைகருடைய ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பைரவ் பார்த்திங்கன்னா டெய்லி செம்ம சேட்டை பண்ணும். வீட்டில் எதையாக இருந்தாலும் தூக்கி போட்டு கடிக்கிறது, கதவை திறக்க சொல்லி வம்பு பண்ணுறது, இது மாதிரி வந்து சேட்டை பார்த்திங்கன்னா அநியாயத்துக்கு பண்ணும்.
கேட்ச். சூப்பர் கேட்ச்.
ஒரு ஹேங்கரை விடாது, எல்லாத்தையும் போட்டு கடிக்கிறது, பாட்டிலில் கடிக்கிறது, இது மாதிரிலாம் பண்ணும்.
கேட்ச் பிடிக்கிறியா? சூப்பர் கேட்ச்.
அது பண்ணுற சேட்டையிலே ரொம்ப ஹைலைட் வந்து இந்த மாதிரி பால் போட்டு விளையாடுறது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதெல்லாம் பால் கொண்டாந்து கொடுக்க மாட்டார். டயர்டாக வந்து நம்ம வந்து சோஃபாவில் படுத்தோம்னா உடனே பாலை கொண்டு வந்து பாவமாக மூஞ்சியை வச்சுட்டு இப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். பால் போட சொல்லி நம்மளுக்கும் சரி பார்த்தோன்னே பாவமாக இருக்கும். தூக்கி தூக்கி போட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பராக கேட்ச் பண்ணுவார். ஒரு பால் மிஸ் பண்ண மாட்டார். இதில் ஹைலைட் என்னென்னா பாலை கொண்டு வந்து பிடிச்சிட்டு வந்து நம்ம கையில் வந்து கொடுக்கும். படுத்திருந்தால் சோஃபாவில் ஏறி கொண்டாந்து கையில் கொண்டாந்து கொடுக்கும். உட்காந்துருந்தோம்னா கீழே நின்றுட்டு மடியில் இப்படி இப்படி கொடுத்துக்கிட்டே நிற்கும். அதை வாங்கி போடுற வரைக்கும் கையில் வச்சுக்கிட்டே நிற்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் பத்து பதினஞ்சு தடவை தூக்கி போட சொல்லி விளையாடுவார். விளையாண்டோடனே டயர்டாயிடுவார். கொஞ்சம் நேரத்துலலாம் டயர்டாகி செம்ம தூக்கம் போடுவார். அப்படியே இளைச்சிக்கிட்டே இருந்துட்டு நல்லா தூக்கம் போடுவார். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நிம்மதியாக தூங்க முடியும். அது வரைக்கும் விளையாடுவார்.